ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டெம்பிள் vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மறக்காமல் வரும். எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஆமாங்க, இப்போ நம்ம வந்திருக்கிறது தேனி மாவட்டத்தில் இருக்க வீரபாண்டியில் லொக்கேட் ஆகிருக்க அருள்மிகு ஶ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தேனி மாவட்டத்திலேயே முதன்மையான புனித தலமாக இருக்க இந்த கோவில் முல்லை பெரியார் ஆற்றுப்படுகையில் வீரபாண்டிங்கிற கிராமத்தில் தேனியிலிருந்து மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. பாண்டிய மன்னனான ஸ்ரீ வீரபாண்டி அவர்கள் இழந்த கண் பார்வையை திரும்ப பெற்றதுக்காக கௌமாரி அம்மனையும் கண்ணீஸ்வரமுடையாரையும் பிரார்த்தனை செய்து கண் பார்வை மீண்டும் பெற்றார். கண் பார்வை மீண்டும் கிடைச்சதோட நினைவாக இந்த கோவிலை வந்துட்டு கட்டினாரு. கிபி பதினாலாம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையால் பாதுகாக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் இருக்க அம்மன் கோவில்கள் நூற்றி எட்டு கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் நடைபெற சித்திரை திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெறுது. கத்திரி வெயில்னு சொல்லப்படுற அக்னி நட்சத்திர டைமில் இந்த திருவிழா நடைபெறுது. பக்தர்கள் வெயில்னால் ஏற்படுற நோயிலிருந்து பாதுகாக்க வேண்டி இங்கே நிறைய வழிபாட்டு முறைகளில் ஃபங்க்ஷன் வந்துட்டு நடக்குது. சப்தகன்னியர்களில் ஒருவரான கௌமாரி அம்மன் தன்னோட கைகளால் செஞ்ச சிவலிங்கத்தை வச்சு சிவனை நோக்கி தவம் இருந்து பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு அசுரர் கௌமாரி அம்மனோட அழகில் மயக்கி அவங்கள கவர்ந்து செல்ல முயற்சி செய்கிறத முன்னாடியே வந்துட்டு உணர்ந்த கௌமாரி அம்மன் பக்கத்தில் இருந்த அருகம்புல்லை தூக்கி அந்த அசுரன் மீது வீசுகிறாங்க. அந்த அருகம்புல் அந்த அசுரனை இரண்டாக பிளந்து வதம் செய்கிறாங்க. அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் சுயம்புவா தோன்றின கௌமாரி அம்மன் இங்கே வர பக்தர்களுக்கு அவங்களோட குறைகளை நீக்கி அருள் தராங்க.
நம்ம சேனலில் போட்டிருக்கிற நிறையா டெம்பிள் விலாகில் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, அங்கே போய் தங்குறதுக்கான வழி இருக்கா, ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கான வழி இருக்கா அப்படின்னு நிறையா டெம்பிள் விலாக்ஸில் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான பதில் வந்துட்டு இதில் சொல்கிறேன். இந்த கோவிலில் நம்மளோட லக்கேஜஸ் வைக்கிறதுக்குன்னு லாக்கர் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. தேனியில் வந்து நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே முல்லை பெரியாறு ஆறு ஓடுது. ஸோ அதுலேயே நீங்கள் வந்துட்டு குளிச்சுக்கலாம். பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா தேனியிலேருந்து வீரபாண்டி போகிற பஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே நிறுத்தி தான் வந்துட்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.